வணக்கம். இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க செயற்பாட்டாளர், சமூக அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Vallam Basheer அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் அமித்ஷா அவர்களுடைய ஒரு விஷயம் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கிறது. சூரத் இண்டோர் வரிசையில காந்தி நகர்ல 16 வேட்பாளர்கள் வாபஸ் வாங்கி இருக்கிறார்கள். மிரட்டப்பட்டதாக பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இன்னைக்கு காங்கிரஸ் கேண்டிடேட்டும் அமித்ஷாவுக்குமான போட்டியாகத்தான் இருக்கிறது. குஜராத்திலேயே மிரட்டி வேட்பாளர்களை 16 வேட்பாளர்களை அமித்ஷா தொகுதியில வாபஸ் வாங்க வைக்கிறாங்கன்னா நம்ம அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏற்கனவே தான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முதல் வெற்றி பதிவு செய்யப்பட்ட போதே அங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பட்டவர்த்தனமாகவே பேசினாரே. என்ன பேசினார்? மற்ற வேட்பாளர்களையும் வாபஸ் பெற வைப்பதற்கு நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாரா? அந்த பேச்சுவார்த்தையினுடைய மூலப்பொருள் என்னவென்று கேட்டால் விலை பேசுகிறோம் என்பதுதானே. வேறு என்ன பேச்சுவார்த்தை? நான் களத்திலே எதிரில் நிற்கிறேன், என்னிடத்திலே என்ன பேச்சுவார்த்தை நடத்திவிட முடியும்? எனக்கு பொருளாதார தேவை இருந்தால் என்னுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்ய முடியும், அல்லது பொருளாதார தேவை இல்லை என்று சொன்னால் எனக்கு ஒரு அச்சுறுத்தலை காட்ட முடியும். அதற்காகத்தானே நீங்கள் அமலாக்கத்துறை போன்ற எல்லா துறைகளையும் தன்மையப்படுத்தி கொண்டு வைத்தீர்கள். இவை எல்லாவற்றையும் விட மேலே சென்று தேர்தல் ஆணையம், இந்த தேர்தலை நடத்துகிற தேர்தல் ஆணையத்திலேயே நீங்கள் முறைகேடு செய்திருக்கிறீர்கள். மேயர் தேர்தலிலே என்ன நடந்தது? வாக்குப்பதிவு செய்யப்பட்டிருக்கிற வாக்குச்சீட்டுகளின் பின்னால் எக்ஸ் மார்க் பதிவிடப்பட்டு எந்த வேட்பாளர் வீழ்த்த வேண்டும் என்பதற்காக வாக்களித்தார்களோ அந்த வாக்காளர்களினுடைய, அதாவது கவுன்சிலர்களினுடைய வாக்குகள் எல்லாம் செல்லத்தக்கதல்ல என்று ஒதுக்கிவிட்டு நீங்கள் யாரை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தீர்களோ கொண்டு வந்தீர்கள், அறிவித்தீர்கள். ஆனால் நிலை பெற்றதா? நீதிமன்றம் சென்றதற்கு பிறகு உங்கள் முகத்திரை அம்பலமாகி போனது. அதன் பிறகு தேர்தல் ஆணையர்களினுடைய விவகாரத்துக்கு வந்து விடுவோமே. தேர்தல் ஆணையர்களுடைய விவகாரம் எப்படி ஒரு அநாகரிகமான முறையில் நடந்தது? ஜனநாயகத்தில் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஆளுமை மிக்க அமைப்பாக இருக்கக்கூடிய தன்னாட்சி அமைப்பு, அட்டானமஸ் பாடி என்று சொல்லப்படுகிற தேர்தல் ஆணையத்தையே நீங்கள் சிதைத்து போட்டீர்கள். ஒரு புறத்திலே அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவது, இன்னொரு புறத்திலே தேர்தல் ஆணையத்தை சாதகமாக வைத்துக் கொள்வது, இன்னொரு புறத்திலே நீங்கள் தேடி இருக்கிற செல்வத்தின் மூலமாக எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய, எதிர் முகாம்களில் இருக்கக்கூடிய, எதிர்த்து களமாடக்கூடிய வேட்பாளர்களை விலை பேசி வாங்குவது, இவை எல்லாவற்றையும் நீங்கள் செய்துவிட்டு இந்த தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்று புக்கரித்துக் கொண்டே இருக்கிறீர்களே, இதுதான் 400 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தில் பேசினாரே ஒரு பிரதமர். சுதந்திர இந்தியாவில் ஜவஹர்லால் நேருவிலிருந்து மோடி வரை எத்தனை பிரதமர்களை இந்த நாடு பார்த்திருக்கிறது? இதுவரை எந்த பிரதமரும் தேர்தலை சந்திக்கிற காலத்தில் இப்படி பேசியதாக வரலாறே கிடையாது. Opposition party is shadow government என்று அண்ணா மூச்சுக்கு 300 முறை முழங்கி இருக்கிறார். எதிர்கட்சி தான் ஆளுங்கட்சி தடம் மாறுகிற போது, தடுமாறுகிற போது அவற்றை சீர்தூக்கி வழிநடத்துகிற இடத்தில் இருக்கிற ஷேடோ கவர்மெண்ட் என்று சொன்னால் நிழல் அரசு. ஒரு நிழல் அரசை நடத்தத்தக்க வல்லமை பெற்றவர்கள் எதிர்கட்சிகள் என்று அண்ணா பலமுறை பேசி இருக்கிறார். அண்ணா ஒரு மிகப்பெரிய ஜனநாயகவாதி. அதனால்தான் அண்ணாவால் எல்லா தம்பிமார்களையும் கட்டி அணைக்க முடிந்தது. எல்லா தம்பிமார்களையும் அணைத்துக் கொண்டு காங்கிரஸ் ஏகாதிபத்தியத்தை வீழ்த்த முடிந்தது. அது வேறு ஒரு செய்தி.
ஆனால் நீங்கள் எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமையும் என்று சொன்னீர்களே, இப்படி ஒரு பிரதமர் பேசியதாக வரலாறு உண்டா? எதிர்கட்சிகள் இல்லாமல் நீங்கள் மட்டுமே இருந்து கொண்டு ராஜரீகம் செய்வதற்கு இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகமாகவே நாடாளுமன்றம் இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களே, சாத்திய கூறுகள் அதற்கு இருக்கிறதா என்பதை கூட நீங்கள் ஆய்வு செய்யவில்லை. ஏன் ஆய்வு செய்யவில்லை என்று சொன்னால், இப்படிப்பட்ட நடவடிக்கை எல்லாம் உங்களுக்கு துணை இருக்கும் என்று ஏற்கனவே நீங்கள் திட்டம் வகுத்திருந்தீர்கள். அதனால் தானே சார் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போதே அவர் சொன்னாரே, சூரத்திலே முதல் வெற்றியை பதிவு செய்கிற போதே அவர்கள் அதை சொன்னார்களே. எப்படி பதிவு செய்து விட்டு சொன்னார்கள்? அடுத்தடுத்து இப்படியே நாங்கள் தேர்தலை சந்திப்பதற்கு மற்ற வேட்பாளர்களோடு பேசுகிறோம் என்று அறிவித்தார்கள் அல்லவா? இப்போது அதையே செய்திருக்கிறார்கள். இது ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய எச்சரிக்கையாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு புறத்திலே பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலோடு ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துகிற வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார். நாம நினைக்கிறோம் அடுத்த தேர்தலுக்கு இவர்களே அதிகாரத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஜனநாயகத்தை சிதைத்து விடுவார். ஏற்கனவே சிதைச்சாச்சு. இப்ப ஜனநாயகத்துக்கு உயிரற்ற பிணமாக ஜனநாயகம் இருக்கிறது. அதை தூக்கி கொண்டு சவப்பெட்டியில் வைத்து மூடுவதற்கான வேலையை இப்போது பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது என்று சொன்னால் இந்த தேர்தலோடு இவர்கள் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எதற்காக அமித்ஷாவுக்கு இவ்வளவு பயம்? நீங்க தான் சர்வ வல்லமை பொருந்திய தலைவராயிற்றே. அமித்ஷா ஃபார்முலா என்று தேர்தலுக்கு ஒரு ஃபார்முலாவை நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்களே. ஹெச் ராஜா போன்றவர்கள், எல் முருகன் போன்றவர்கள் எல்லாம் இங்க பேசினார்களா இல்லையா? மேடையிலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய நட்சத்திர பேச்சாளர்கள் எல்லாம் பேசினார்களா இல்லையா? அண்ணா ராதாரவி சொன்னது கூட எனக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. டேய், எவ்வளவு பெரிய கேடி தெரியுமா? அந்த ரெண்டு கேடி இருக்கிற வரைக்கும் உங்களால ஏதாவது செய்ய முடியுமா? இப்படி ஒரு மிரட்டலை விடுக்க முடியுமா? இந்தியா இதுவரை இப்படி ஒரு மிரட்டலை பார்த்திருக்கிறதா? தமிழ்நாட்டில் பேசினார் சார் ராதாரவி. என்ன பேசினார்? அமித்ஷாவுடைய ஆளுமையை காட்டி அவன் பெரிய கேடி என்று சொன்னார். நீங்கள் கேடி என்ற பெயர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆளுமை, அப்படிப்பட்ட ஆளுமையாக இருக்கிற நீங்களே எதிர்த்து களமாடுகிற வேட்பாளர்களை பார்த்து அஞ்சி நடுங்குகிறீர்கள் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமான சூழலே களத்தில் இல்லை என்பதை பட்டவர்த்தனமாக அமித்ஷா ஒப்புக்கொண்டிருக்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
அமித்ஷாவின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தெலுங்கானால. தெலுங்கானா முதலமைச்சருக்கு டெல்லி போலீஸ், அமித்ஷாவுக்கு கீழே இருக்கக்கூடிய போலீஸ் அவர் போட்ட ஒரு வீடியோ பதிவுக்காக அனுப்பியிருந்த சூழல்ல ரேலி நடத்தும் போது குழந்தைகளை பயன்படுத்தி இருக்கிறீர்கள், இங்க ஒரு வழக்கு பதிவு, இது எப்படி ஏட்டிக்கு போட்டியாக பார்ப்பதா? உள்துறை அமைச்சரின் மீது வழக்கு பதிந்திருப்பதை எப்படி பார்க்கறீங்க?
சார், தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகளை மீறுகிற நடவடிக்கை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டே இருக்கிறது. இது முதல் முறை அல்ல. எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கோட் ஆஃப் கண்டக்ட் எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுதோ அப்பையிலிருந்தே நீங்கள் நடத்தை விதிமுறைக்கு உட்பட்டு தான் நடக்க வேண்டும். நடத்தை விதிமுறைகளை எந்த அரசியல் கட்சியும் மீற முடியாது. ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும் அதுல வெய்வர் எப்பவுமே சலுகைகள் காட்டப்படும். 10 மணிக்கு மேல தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாதுங்கிறது பொது விதி சார். 2 வயது குழந்தைக்கு கூட தெரியும் 10 மணிக்கு பிறகு தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆனா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை என்ன செஞ்சாரு?
11:30 மணி வரைக்கும் பிரச்சாரம் செய்தாரா? அதை தடுக்க போன காவல்துறையோடு சண்டையிட்டாரா? வாக்குவாதத்தில் ஈடுபட்டாரா? இதே மற்ற வேட்பாளர்கள் செய்திருந்தால் வழக்கு பதிவு செய்திருக்குமா இல்லையா தேர்தல் ஆணையம்? ஏன் தேர்தல் ஆணையம் வாய் மூடி வேடிக்கை பார்த்தது? கண்டும் காணாமல் இருந்ததற்கான காரணம் என்ன? கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல துரைமுருகனுக்கு உறவினர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லப்பட்டவர்களிடத்திலே சில பணம் கைப்பற்றப்பட்டது. எவ்வளவு ரூபாய் என்று கேட்டால் லட்சக்கணக்கான ரூபாய் தான், அதிகமான தொகை இல்லை. அதுவும் நீங்க நிரூபிச்சிருந்தீங்கன்னா தவறு என்று சொன்னால் நிச்சயமாக துரைமுருகனுக்கு அந்த தண்டனை கொடுக்க வேண்டுமா என்று கேட்டால் கொடுக்க வேண்டும். நீங்க தேர்தலை நிறுத்திட்டீங்கல்ல. இந்த முறை நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான விடுதியில் இருந்துதான் அந்த பணம் 3,99,00,000 ரூபாய், 4 கோடி ரூபாய் எடுத்து செல்லப்பட்டது. மீடியால எல்லா மீடியாலையும் காட்டினாங்க சார். எடுத்துட்டு போனவருடைய உறுப்பினர் அட்டை, அவருடைய பேரு, அவர் யாரு, என்ன ஏது எல்லாவற்றையும் சொன்னார்களே. யாருக்கு பணம் எடுத்துட்டு போனோம்னு சொன்னாங்களே, வாக்கு மூலமாகவே கைது செய்யப்பட்ட 3 பேரும் சொன்னாங்களே, சிசிடிவி காட்சிகளை பறிமுதல் செஞ்சாங்களே, சம்மன் அனுப்பிச்சாங்களே காவல்துறையின் சார்புல. இவ்வளவு நடந்ததுக்கு பிறகு நீங்கள் ஏன் திருநெல்வேலி தொகுதியில தேர்தலை நிறுத்தல? குறைந்தபட்ச விசாரணைக்காவது நீங்கள் உத்தரவிட்டீர்களா? உத்தரவிடல. ஏன்? கடந்த முறை செய்தது திமுகவினுடைய வேட்பாளர் என்பதால் நிறுத்தி விட்டீர்கள். இந்த முறை செய்திருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பதால் நீங்கள் நிறுத்தவில்லை. ஏற்கனவே இப்ப அமித்ஷா செய்திருக்கிற இதே வேலையை மோடி செய்தாரா? தமிழ்நாட்டுக்கு வந்து நீதிமன்றத்திலிருந்து சம்மன் அனுப்பப்பட்டதா இல்லையா? பள்ளி மாணவர்களை தேர்தல் பிரச்சாரத்தில் மோடி ஈடுபடுகிற போது வரவேற்பதற்காக இவர்கள் பயன்படுத்தினார்கள். வழக்கு இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல? அதற்கு சம்மன் அனுப்பிச்சு அந்த கல்வித்துறையின் சார்பில் விளக்கம் அளிக்க வேண்டும். அந்த கல்வி நிறுவனத்தை நடத்துகிற ஆசிரியர்கள் அந்த கல்வி நிறுவனத்தினுடைய தாளாளர் விளக்கம் அளிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்களா? அப்ப நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்டது? மாணவர்களே விருப்பப்பட்டு போனார்களா அல்லது வற்புறுத்தி அழைத்து செல்லப்பட்டார்களா? என்ன சார் கேள்வி இது? மாணவர்கள் விருப்பப்பட்டு போனால் என்ன, அல்லது வற்புறுத்தி அழைத்து செல்லப்பட்டால் என்ன? மேஜர் ஆகிற மாணவன் 18 வயதை அடைகிறான் என்று சொன்னால் மேஜர் ஆகிறவனுக்கு கீழே இருக்கக்கூடிய மைனர் சில்ட்ரன்ஸுக்கு போதைப் பொருட்கள் தரக்கூடாது என்பது சட்ட விதி. அவன் சிகரெட் பிடிக்கிறத பார்த்துட்டோம். சிகரெட்டை அவனே விரும்பி பிடித்தானா அல்லது சிகரெட் அவனை பிடிக்க வைக்கப்பட யாராவது வற்புறுத்தினார்களா? இப்படியா நீங்க வழக்குல விசாரிப்பீங்க? ஆனா நீதிமன்றம் விசித்திரமா அதை விசாரிச்சது. அது குறித்து இதுவரைக்கும் ஏதாவது ஒரு விளக்கம் கேட்டிருக்கிறீங்களா? தேர்தல் ஆணையம் கேட்கல. இப்ப அதே வேலைதான் தலைவர் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி. அதே வழியில இப்போது அமித்ஷா பள்ளி மாணவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். தொடர்ந்து தேர்தல் விதிமீறல்களை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி யார் என்று கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் தேர்தல் ஆணையம், அதனால் தான் நான் முன்பே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிற போது சொன்னேன், தேர்தல் ஆணையம் என்பது இந்த அளவுக்கு ஒருதலை பட்சமாக செயல்படக்கூடாது என்பதற்கு இப்போது நடைபெறுகிற தேர்தல் முன்னுதாரணமாக இருக்கிறது. இது ஒரு தவறான முன்னுதாரணம். இது இந்த தேர்தலோடு முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. தொடர்ந்து தேர்தல் விதிமீறல்களை அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுவும் எப்படி காங்கிரஸ் அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தால் அந்த வழக்கு.
இங்கே தமிழ்நாட்டில் திமுக அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தால் மோடிக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. மோடிக்கு என்று சொன்னால் அந்த பேரணியை நடத்தி வந்த ஏற்பாட்டாளர்களுக்கு, மாணவர்களை அனுப்பி வைத்த கல்வி நிறுவனத்துக்கு. இல்லை என்று சொன்னால் நடந்திருக்குமா இந்த விசாரணையாவது? குஜராத்தில் இப்படி எத்தனை விதிமீறல்களில் ஈடுபட்டீர்கள்? ராஜஸ்தானில் இப்படி எத்தனை விதிமீறல்களில் ஈடுபட்டீர்கள்? பாரதிய ஜனதா கட்சி ஆளுகிற மாநிலங்களில் எத்தனை விதிமுறைகளில் ஈடுபட்டீர்கள்? அதே போன்றுதானே உத்தரப்பிரதேசத்திலும் எத்தனை கூட்டங்கள், எத்தனை தேர்தல் பிரச்சாரங்கள், எல்லாவற்றிலும் விதிமுறை மீறப்பட்டிருக்கிறதா இல்லையா? எங்காவது ஒரு இடத்தில் விசாரணை நடத்தியதா தேர்தல் ஆணையம்? தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தியிருந்தா ஏன் சார் மற்ற வழக்குகள் பதிவு செய்ய போறாங்க? தேர்தல் ஆணையம் தானே சார் முன்னாடி நின்று இதை விசாரிச்சிருக்கணும். தேர்தல் ஆணையம் தான் சார் தன்னுடைய நடுநிலைமையை நிரூபித்திருக்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு. எனவே தேர்தல் ஆணையம் மொத்தமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறது என்பதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த அடாவடி நடவடிக்கைகள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கின்றன.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி. திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வழக்கில் நீங்க திட்டமிட்டு காலதாமதம் செய்கிறீர்கள், தேர்தல் வருகிறது, நாங்க இடைக்காலமாக பெயில் கொடுத்துறோம், முடிச்ச பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை நாங்க முடிவெடுக்கிறோம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை கெஜ்ரிவாலுக்கான அந்த ஜாமீன் கிடைக்கும் பட்சத்தில் என்ன நோக்கத்திற்காக கைது செய்யப்பட்டாரோ அதுவே புஸ்வானமாகக்கூடிய சூழல் எப்படி பாக்குறீங்க?
அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து வருகிறது. அவர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் தடுமாறுகிறார்கள் என்பது செந்தில் பாலாஜி வழக்கிலேயே நிரூபணமானது. செந்தில் பாலாஜி தரப்பு எந்த வாதங்களை எல்லாம் முன்வைத்ததோ அந்த வாதத்தில் ஒன்றை கூட நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதிலும் குறிப்பாக நீதிபதி அல்லி அவர்கள் தொடர்ந்து அவருக்கு நியாயமாக தர வேண்டிய சலுகைகளை கூட மறுத்திருக்கிறார் என்பது குற்றச்சாட்டு. அது உண்மையிலேயே மறுக்கப்பட்டதா அல்லது சட்ட விதிகளின்படி அவர் நடந்து கொண்டாரா என்பதை சட்டம் தீர்மானிக்கும். நாம் அதை விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீதித்துறையின் மாண்பு கெட்டுவிடக் கூடாது என்று நான் கருதுகிறேன். ஆனா அண்மையிலே ஒரு தீர்ப்பு என்ன சொன்னாங்க? முதல் நாள் வரைக்கும் நீங்க ஏன் உங்களுடைய பதிலை தாக்கல் பண்ணலன்னு அமலாக்கத்துறையை கேட்டாங்களா? கேட்டது மட்டுமல்ல, அவகாசத்தை தந்து இந்த அவகாசத்துக்குள் நீங்கள் பதிலை சொல்ல வேண்டும். நீங்கள் வேண்டுமென்றே இழுத்தடிப்பு செய்கிறதற்காகத்தான் முதல் நாள் வரை பதில் சொல்லாமல் இருந்து இப்போது அவகாசம் கேட்கிறீங்கன்னு ஒரு நெருக்கடியை கொடுத்து செந்தில் பாலாஜிக்கு சாதகமான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி நேரடியாக தேதி குறிப்பிட்டு அந்த வங்கியினுடைய ஆவணங்கள் இந்த தேதியில் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு உத்தரவு போனது. இதிலேயே அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை நீதிமன்றத்துக்கு தெரிந்துவிட்டது. நீதிமன்றங்கள் கொஞ்சம் கடுமை காட்டுகின்றன அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கைகள் என்று சொன்னால் காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே இப்போது எல்லாவற்றிலும் மாறுதல்கள் வருகிறது என்பதை நாம் புரிந்து கொண்டோம். ஹேமந்த் சோரனுடைய வழக்கிலும் அதுதானே நடந்தது. மே 6ஆம் தேதிக்கு நாங்கள் அடுத்த கட்டமாக அந்த ஜாமீனுடைய வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்று நீதிபதிகள் சொன்னார்களா இல்லையா? இப்போது மே 6ஆம் தேதிக்கு அந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறதே. ஹேமந்த் சோரனும் விடுதலை ஆவதற்கான வாய்ப்புகள், கதவுகள் திறந்திருக்கின்றனவே. இன்னொன்று, அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய மனைவியும் அந்த கட்சியினுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய சட்டத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அதீஷா அவர்களும் சேர்ந்து சென்று அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திப்பதற்காக இருந்தார்களா கடந்த வாரம்? அப்போது அமித்ஷாவினுடைய மனைவிக்கு நீங்கள் அனுமதி மறுத்தீர்கள். எதன் அடிப்படையில் அனுமதி மறுக்கிறீர்கள் என்று திகார் சிறையிலே அவர் கேள்விகளை எழுப்பியதற்கு பிறகு மன்னிக்க வேண்டுகிறோம் என்று சொல்லிவிட்டு பின்வாங்கிவிட்டு அவர்கள் மீண்டும் சென்று சந்திப்பதற்கான அனுமதியை தந்தார்கள். சந்தித்து விட்டு வந்தார். சந்தித்து விட்டு வந்தபோது என்ன சொன்னார்? அமலாக்கத்துறை திட்டமிட்டு என்னுடைய கணவர் மீது அவதூறு பரப்பியது மட்டுமல்ல, அவருடைய உடல் நலம் குறித்த தவறான தகவல்களையும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவருக்கு உண்மையிலேயே டயாபிட்டிஸ் இருக்கு, அவர் இன்சுலின் எடுத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு, இன்சுலின் அவருக்கு கொடுப்பதற்கு மறுக்கிறார்கள் என்கிற பரபரப்பு குற்றச்சாட்டை சொன்னாரா இல்லையா? அதிலேயே அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போனதா இல்லையா? இப்போதும் அமலாக்கத்துறை அம்பலப்பட்டு போகிற வேலையை தான் இப்போது இந்த வழக்குகள் எல்லாம் செய்ய போகின்றன என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். எந்த நோக்கத்துக்காக நீங்கள் கேட்டதை போல இது எந்த நோக்கத்துக்காக நடத்தப்பட்ட கைதோ அந்த நோக்கம் என்பது கிஞ்சித்தும் நிறைவேறப் போவதில்லை. இன்னொரு புறம் நீங்க யோசிச்சு பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் வந்த பிறகு அரவிந்த் கெஜ்ரிவால் பேச போகிற செய்திகள், அவர் பிரச்சாரத்திலே ஈடுபட போகிற அந்த பிரச்சார மேடைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும். ஹேமந்த் சோரனை கைது பண்ணிட்டாங்க சார். அந்த நீதி கெட்டு நெடும்பயணம் என்று சொல்லப்படுகிற பாரத் நியாயா யாத்திரைய கொண்டு வந்து மும்பையில முடிச்சாரா ராகுல் காந்தி? மும்பையில மேடை ஏறி தன்னுடைய கணவர், இளம் கணவர் ஹேமந்த் சோரன் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த மனைவி எப்படியெல்லாம் வருந்தி இருக்க வேண்டும். ஆனால் மேடையில் அந்த பெருமாட்டி என்ன பேசினார்? இப்போதும் நான் நினைத்து பார்க்கிறேன். என்னுடைய மாமா சம்பாய் சோரன் அவர் சொன்னார், my uncle Champai Soren was here. அந்த மேடையினுடைய பேச்சினுடைய சாராம்சம் அதுதான். என்னுடைய மாமா இங்கே இருக்கிறார். ஜார்க்கண்டில் கொள்ளைப்புற வழியாக நீங்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முயற்சி செய்தீர்கள். ஜார்க்கண்ட் மக்களுடைய ஆட்சியை மீண்டும் நிரூபித்து விட்டு ஹேமந்த் சோரன் சிறைக்கு சென்றிருக்கிறார். ஒரு முறை கூட நீங்கள் எங்கள் மாநிலத்திலிருந்து ஒரு பிடி மண்ணை கூட அள்ளுவதற்கு ஜார்க்கண்டில் நாங்கள் இடம் தர மாட்டோம் என்று சொன்னார். தன்னுடைய கணவர் சிறையில இருக்கிறார். அவர் நினைத்திருந்தால் கண்ணீர் வடித்துக் கொண்டு சாதாரண பெண்களை போல முடங்கி இருக்க முடியும். ஆனால் மேடை ஏறி முழங்கினார் அந்த பெருமாட்டி. அவர் மட்டுமல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவியும் களத்திலே முந்தி நிற்கிறார். இதையெல்லாம் எதை உணர்த்துகிறது என்று சொன்னால், நீங்கள் எந்த நோக்கத்துக்காக கைது செய்தீர்கள்? ஒன்று அச்சுறுத்த வேண்டும், இன்னொன்று அவர்கள் தேர்தல் களத்தில் இல்லாத வெற்றிடத்தை ஏற்படுத்த வேண்டும். அவற்றை இட்டு நிரப்புவதற்கு அவர்களுக்கு வீடுகளிலிருந்தே மகளிர்கள் வருகிறார்களே, அவர்களுடைய துணைவியார்களே களத்துக்கு வருகிறார்களே. என்னுடைய கணவர் இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் இந்த எங்களுடைய மாநிலத்தினுடைய அதிகாரத்தில் தலையிடுவதற்கு நாங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்கிற காட்சிகள் இங்கே நடந்துவிட்டன. எனவே 90 விழுக்காடு உங்களுடைய வியூகம் ஏற்கனவே முனைமழுங்கி போய்விட்டது. இன்னும் 10 விழுக்காடு வியூகங்கள் உயிர்ப்போடு இருந்தாலும் இந்த கைது நடவடிக்கையினுடைய தளர்வுகள் வந்ததற்கு பிறகு, அவர்கள் விடுதலையானதற்கு பிறகு மொத்தமாக இந்த கைது எதற்காரணமாக நடத்தப்பட்டதோ அதனுடைய அடிப்படை கோட்பாடு சிதைக்கப்பட்டு அடித்து நொறுக்கப்பட்டு ஜனநாயக ரீதியாக அந்த தலைவர்கள் மேடை ஏறுவார்கள். இன்னும் பின்னடைவை பாரதிய ஜனதா கட்சி இதன் பிறகு சந்திக்க போகிறது.
கண்டிப்பாக அச்சுறுத்தலின் மூலமாகவோ அப்புறப்படுத்தலின் மூலமாகவோ ஒரு சார்பு நிலையோடு ஒரு தேர்தல் நடந்துவிடக் கூடாது அப்படிங்கிறது தான் எல்லோரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அத்தனை அமைப்புகளும் இன்றைக்கு சரணாகதி அடைந்திருக்கக்கூடிய சூழலில் மக்கள் எல்லாவற்றையும் மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உரிய விஷயங்களை பகுத்தாய்ந்து வாக்களிப்பார்கள் அப்படின்னு நம்ம நம்பலாம். உங்களுடைய பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவான ஒரு உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.